மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதாவது சேமிப்பை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதாவது நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இன்னும் நம்ம இந்தியாவில் நிறைய பேர் சேமஸ் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி தான், மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியே தான் இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு, அந்த மாதிரி காப்பீடுகள் எதுவும் எடுக்காமலே இருக்காங்க. அதாவது நம்ம சேமிப்பு மட்டுமே வச்சு எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இழப்புகள் ஏதாவது ஏற்படும் போது அதற்குண்டான இழப்பீடுகள் கிடைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸை பற்றி தாங்க பேசுகிறேன். இன்சூரன்ஸ் எதுக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட்க்கு இருக்குது. ஒரு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பயண நேரத்தினப்போ, அதாவது பயண நேரம்னு இல்லை, பயண நாட்களில் ஏதாவது ஏற்பட்டதுன்னா அப்போது வந்து சில இன்சூரன்ஸு, அதுக்கு உண்டான இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பர்சனல் ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் நார்மலாகவே நம்ம சொன்னால் நான் நல்லா தானப்பா இருக்கேன், எனக்கு எதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் இதுலேயே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா இருக்கிறவங்களுக்கும் ஹெல்த்துக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஏன்னா நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது அப்படியே என்ன சொல்கிறது, ஹைஜீனிக் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து கலப்படம் வந்துருச்சு. இப்போ வர முக்கியமான எல்லா நோய்களுக்குமே முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு மட்டுமே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஃபுட்டு, அதுக்கப்புறம் பொல்யூஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவும் வராது அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தால் அது வேலைக்கே ஆகாது. கண்டிப்பாக ஹெல்த் இன்சூர இன்சூரன்ஸ்னு ஒன்று இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ்னால என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். ஸோ எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டாக எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் இவ்வளோ தான் வருமா அவ்வளோதான் வருமா ஏதாவது டவுட்னா தயவு செஞ்சு கீழே வந்து இன்சூரன்ஸ் புரோக்கர்ஸோட contact டீட்டெயில்ஸ் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன் இயர்க்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் என் பேரில் நான் எடுக்கிறேன் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் நான் இந்த வருஷம் எடுத்து எனக்கு எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் வரல, ஓகே ஃபைன், அதோட முடிஞ்சிச்சு. ஆனால் அதில் எனக்கு ஒரு பத்து லட்சம் வரைக்கும் எனக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்ததுன்னா சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கலாம். இப்போது ஒரு சர்ஜரி பண்ணுறோம், இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அதுக்குண்டான காஸ்டெல்லாம் வந்து இவ்வளோ இவங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அப்போது இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பே பண்ணிடுவாங்க. இல்லை எனக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் இயரும் நான் எடுக்கிறேன். பட் நீங்கள் ஒன்று கேட்கலாம், இந்த வருஷமே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நெக்ஸ்ட் இயர் ஏதாவதுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அடுத்த நிமிஷம் என்னன்னு கண்டிப்பாக தெரியாது யாருக்குமே. இன்கேஸ் ஏதாவது நடக்கலாம் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் இயரும் நான் வந்து இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா, நான் லாஸ்ட் இயர் எடுத்த இன்சூரன்ஸ்லேயே எனக்கு ஒன்றுமே கிளைம் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் இப்போ பத்து லட்ச ரூபாய் எனக்கு லிமிட் கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் நம்ம என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அந்த பத்து லட்ச ரூபாய் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட் டைம் நான் அதே டென் தௌசண்ட் கொடுத்து இன்சூரன்ஸ் வந்து ரெனிவல் பண்ணுறேன் நெக்ஸ்ட் இயர்க்கும் அப்படின்றப்போ அந்த பத்து லட்சத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம். இப்போ நெக்ஸ்ட் இயர்க்கும் நான் டென் லேக்ஸ் தான் எடுத்திருப்பேன். பட் ஆனால் எனக்கு வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் இன்கேஸ் ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் வந்ததுன்னா. ஸோ இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னும் இது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இதெல்லாம் ஒரு பக்கமாக வைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நல்லா இருக்கிற நமக்கு திடீர்னு ஏதோ ஒரு இஷ்யூ வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனோம் அப்படின்னா, முக்கியமாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் சொல்லவே தேவையில்லை, லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுல குறியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கிறப்போ நம்ம சேமிப்பு மட்டுமே ஒரு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும், ஒரு ஒன் லேக் இருக்குமா எமர்ஜென்சிக்கு, இல்லை டூ லேக்ஸ் இருக்குமா? பட் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வரைக்கும் உங்களுக்கு யார் தருவா? ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு தருவாங்க. ஸோ அதனால் காப்பீடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் இது வரைக்கும் பர்சனல் ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது உங்கள் பேரில் எடுக்கலன்னா தயவு செஞ்சு எடுங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில். அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், இழப்பீடுகள் ஏற்படும் போது, அதாவது இழப்புகள் ஏற்படும் போது இழப்பீடுகள் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எதுவுமே இல்லாத இடத்துல ஏதாவது ஒரு இழப்பீடு கிடைக்குது இல்லையா? அதுதான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.